Hello friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அழகான நகரம். அந்த நகரம் எல்லா விதமான வளங்களையும் பெற்றிருந்துச்சு. அழகான இயற்கை காட்சியங்கள், அழகான கட்டிடங்கள் போன்ற எல்லா விஷயமும் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலும் சிறப்பும் வளமும் நல்லாவே இருந்துச்சு. உணவுகளுக்கு பஞ்சமே இல்லாத ஒரு இடம். ஆனால் அங்கே ஒரு பேரண்ட்டுக்கு ரொம்பவே தொந்தரவு கொடுக்குற ஒரு விஷயமும் கவலைப்படுத்துகிற விஷயமும் ஒன்று இருந்துச்சு. என்னென்னு பார்க்கணும் போனால், அந்த குழந்தைங்க சொல்கிற பேச்சு கேட்கறது இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடை வீணடிக்கிறாங்க. இதுதான் அவங்களோட பெரிய கவலையாக இருந்துச்சு. சாப்பாடை வீணடிக்கிறது, சாப்பாடை இஷ்டத்துக்கு தூர வீசடிக்கிறது, சாப்பாடை சரிவர சாப்பிடாம அதை எப்படியாவது குப்பையில் போட பார்க்கறது, இந்த மாதிரி நிறைய விதமான விஷயங்களை அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி செய்கிறத பார்த்த அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு ரொம்பவே மனக்கவலையாக இருந்துச்சு. ஒரு நாள் திடீர்னு நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சது. அது போக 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 வெள்ளத்தை ஊர் முழுக்க செலுத்த செய்யப்பட்டுச்சு. அங்கங்கே நிலச்சரிவுகளும் ஏற்பட்டுச்சு. அங்கேருந்து மக்கள் ரொம்ப தூரம் நகர்ந்து நகர்ந்து போய் ஒரு அழகான குகைக்கு போயிடலாம் அப்படின்னு போயிருந்தாங்க. அந்த குகையில தான் எப்பவுமே இயற்கை சீற்றங்கள் வரும்போதெல்லாம் போய் தங்குவாங்களாம். அந்த குகை கிட்ட போன உடனே எல்லாரும் அவங்க அவங்களுடைய பொருட்களை வச்சு அமைதியாக ஒவ்வொரு மூலைகளிலும் உட்காந்துட்டு இருந்தாங்க. அங்கே உணவுகளுக்கு பஞ்சம் வந்துருச்சு. உணவுகள் அப்போ கிடைக்கல அப்படின்னு கவலைப்படும் பொழுது பலவாறு சுற்றி இருந்த நகரங்கள்ல இருந்து அவங்களுக்கு உதவிக்கரம் நீட்டி அவங்களுக்கான தேவையான உணவுகளை கொடுக்கப்பட்டுச்சு. அந்த சமயம் அந்த ஊரில் அந்த குகையில் வாழ்ந்தவங்களுக்கு வயிறு நிறைய இல்லைனாலும் ஏதோ போதுமான அளவுக்கு உயிர் வாழ தேவையான அளவுக்கு இருந்துச்சு. இப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் அவங்கவங்களோட வேலையை எப்படா பழைய மாதிரி நில வரும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சாப்பாடை வீணடிச்ச அந்த பசங்க ரகசியமாக பேசிட்டு இருந்தாங்க. நாம் எவ்வளோ பேர் தப்பு பண்ணிட்டோம், நம்ம அப்பா அம்மா சொல்லும்போது நம்ம கேட்கவே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தியா, சாப்பிடக்கூட ஒரு உணவு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். நம்ம சாப்பாடை வீணடிக்கக்கூடாது. இன்றைக்கி அந்த சாப்பாடோட விஷயத்த நான் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது மற்ற ரெண்டு பசங்களும் ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சாப்பாடை நம்ம இதுக்கப்புறம் வீணடிக்கக்கூடாது, அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரி தொந்தரவுகள் நம்ம கொடுக்கக்கூடாது, இன்றைக்கி சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனக்கவலையாக பேசிட்டு இருந்தாங்க. இதை எல்லாத்தையும் அவங்களோட அப்பா ரகசியமாக கேட்டுட்டு இருந்தார். அதை கேட்டது மட்டும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமா பட்டார். ஆஹா, இயற்கை அன்னை தான் கடைசியில் இவங்களுக்கு பாடம் புகட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்களை கட்டி அணைச்சி, நீங்கள் எடுத்த முடிவு ரொம்ப நல்ல முடிவு தான் பசங்களா. இந்த உணவு அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது மற்றவர்களுக்கும் முக்கியமான விஷயம் அப்படிங்கிற நீங்க கத்துக்கிட்டீங்க. அதுக்கு இந்த இயற்கை அன்னைக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா தூங்க போயிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நிலவரம் பழைய மாதிரியே மாற ஆரம்பிச்சது. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு திரும்ப ஆரம்பிச்சாங்க. நகரத்தில் எல்லாமே பழையபடி ஆக ஆரம்பிச்சது. ஆனால் எல்லாம் பழக்கப்படி இருந்தாலும் ஒரு விஷயம் மட்டும் மாறி இருக்கு. அதாவது சாப்பாட்டை வீணடிக்காம நல்ல முறையில் அதை சேமித்து சிறந்த முறையில் மட்டும் அதை எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாமல் இருங்க. Thank you.